வணக்கம். நம்ம அஸ்ட்ராலஜி டிப்ஸில் நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வர்றோம். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா அஷ்டக வர்க்கம்ங்கிற ஒரு முறை இருக்குது வேத ஜோதிடத்தில். அதில் வந்து ஒவ்வொன்றுக்கும் பாயிண்ட் இருக்குது. இப்போ செவ்வாயோட பின்னாஷ்டக வர்க்கத்தை எடுத்துக்கலாம். அதில் லக்னத்திலிருந்து செவ்வாய் வர உள்ள பாயிண்ட்டை எண்ணணும், ப்ளஸ் செவ்வாயிலேருந்து லக்னம் வர உள்ள பாயிண்ட்டை எண்ணணும். சரிங்களா? திருப்பி இந்த ரெண்டையும் கூட்டணும். இந்த மூணு எண்ணிக்கை இருக்குல்ல, இந்த மூணு எண்ணிக்கையில் வரக்கூடிய வயசில் விபத்து, கஷ்டம், துன்பம், துயரம் எல்லாமே ஏற்படும். நீங்கள் வந்து உங்களுடைய ஹாரோஸ்கோப்பை கம்பேர் பண்ணி செக் பண்ணி பார்த்துக்கலாம். ஒன்று, அஞ்சு, ஒம்பது, எட்டு, பத்து இந்த பாவக பாவகங்களில் செவ்வாய் பின்னாசக வர்க்கத்தில் நாலு பரலுக்கு மேலே இருந்தால் அரசனுக்கு இணையானவர். செவ்வாய் வந்து மூன்றாம் பாவகத்தில் சம்பந்தம் பெறுவது வந்து நல்லதுன்னு சொல்லி சாஸ்திரங்கள் சொல்லுது. ஒன்பதாம் இடம் பெண்கள் ஜாதகத்தில் பாதிக்கப்படுவது நல்லதல்ல, குடும்ப வாழ்க்கை சிறக்காது, பாதிக்கப்படும், பிரிவினை ஏற்படும். அஷ்டக வர்க்கத்தில் ஒன்று, நாலு, ஏழு, பத்து, அஞ்சு, ஒம்பது இது அகம்னு சொல்லுவாங்க. அதிக பரல் இருக்கிறது வந்து வாழ்க்கையில் திருப்தியும் சந்தோஷத்தை கொடுக்கும். ரெண்டு, மூணு, அஞ்சு, ஆறு, பத்து, பதினொன்றில் அதிகமாச்சுன்னா என்ன இருந்தாலும் வாழ்க்கையில் ஒரு திருப்தி இருக்காது, இது புறம்னு சொல்லுவாங்க. ஒன்று, நாலு, ஏழு, ஒம்பது, பத்து, பதினொன்றில் நூற்றி அறுபத்தி நாலு பரல் இருந்ததுன்னா செலவுக்கு மேலே வரவு வரும். ஆறு, எட்டு, பன்னெண்டில் எழுபத்தாறு பரலுக்கு மேலே இருந்தால் வரவுக்கு மேலே செலவு வரும். உங்களுடைய சர்வாச வர்க்கத்தில் செவ்வாய்க்கு எட்டாம் இட பரல்களையும் செவ்வாய் இருக்கும் ராசிக்கு எட்டாம் அதிபதி இருக்கும் ராசியில் உள்ள பரல்களையும் பெருக்கி இருபத்தி ஏழால் வகுத்து மீதி அஸ்வினி முதல் என்ன வரும் நட்சத்திரத்தில் கோச்சார குரு வரும்பொழுது அப்பாவின் சொத்து வந்து சேரும் அப்படின்னு அஷ்டக வர்க்க கணித முறைப்படி சொல்லப்படுகிறது. நம்ம தாத்தா பாட்டியோட சொத்து வேணும் அப்படின்னா எட்டாம் அதிபதி செவ்வாயோட சம்பந்தம் பெறணும். அந்த கனெக்டிவிட்டி இருந்தாங்கன்னா நம்ம ஆன்சிஸ்டரோட ப்ராப்பர்ட்டிஸ் நமக்கு வரும். ஒருத்தர் பிஸ்னஸ் செய்கிற செய்கிறன்னு ஆசைப்பட்டால் காலபுருஷனுக்கு ஏழாவது வீட்லேயும் லக்னத்துக்கு ஏழாவது வீட்லேயும் வந்து பிளானட்ஸ் வந்து ஏதோ ஒரு பிளானட் அவசியமாக இருக்க வேண்டும் அப்படின்னு சொல்லப்படுகிறது.
இப்போது லக்னம் வந்து சரியா அப்படிங்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னா, பிறந்த நேரத்தை நாளிகையாக மாற்றணும், அதை இன்ட்டு ஆறால் பெருக்கணும், ப்ளஸ் நீங்கள் பிறந்த தமிழ் தொதியை கூட்டணும், minus divided by thirty, eve வருதில்ல அது கூட ப்ளஸ் ஒன்றை கூட்டணும். அந்த நம்பரை சூரியன்லேருந்து என்ன வருவது தான் வந்து லக்னம். அதையும் உங்கள் லக்னத்தையும் கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா லக்னம் சரியா அப்படிங்கிறது நமக்கு தெரிய வரும். இது வந்து அஸ்ட்ராலஜி டிப்ஸ் எல்லாமே. ஒரு குடும்பத்தில் வந்து யாருக்கு லக்ன பொருள் அதிகமாக இருக்குதோ அவங்க தான் குடும்பத்தில் தலைவராக இருப்பாங்க. ஒரு குடும்பத்தில் யாருக்கு பத்தாவது வீட்டில் பரல் அதிகமாக இருக்கோ அவர் பேரில் பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ண சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸில் ஏழாம் வீட்டில் நாலு பேர் பார்ட்னர்ஷிப் சேர்றாங்க, ஏழாவது வீட்டில் யாருக்கு பரல் இருக்குதோ அவங்க பேரில் வந்து நிர்வாகம் நடத்தினா நல்லாயிருக்கும். ரெண்டுலேயும் நாலுலேயும் அதிகமான பரல் இருந்தால் பூர்வீக சொத்து உங்களுக்கு நிச்சயமாகவே கிடைக்கும். சரிங்களா? இதெல்லாம் வந்து அஷ்டக வர்க்க கணித முறைங்க. ஒரு பாவத்தின் பலம் அதிகமாக இருந்தால் அது அடுத்த பாவத்தை வந்து நசுக்கும். ஒரு ஹாரஸ்கோப்பில் லக்னம், லக்னாதிபதி, நின்ற நட்சத்திரம் இதெல்லாம் ரொம்ப முக்கியம். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது டாக்டர் பாலகிருஷ்ணன்.